ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஆச்சு ஒரு குட்டி கதை. நம்ம பரமாத்மா குருவும் அஞ்சு சீடர்களும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஒரு ரிவரை க்ராஸ் பண்ணி பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க. எப்படி போனாங்க, ரிவரை க்ராஸ் பண்ணாங்க? அது நல்லா தூங்கிருச்சுன்னு நினச்சிட்டு அவங்க ரோட புத்திசாலி, ரொம்ப பிரெய்னி புத்திசாலின்னு நினச்சிட்டு அந்த ஊரை பக்கத்து ஊருக்கு வந்துட்டாங்க. ரிவரை க்ராஸ் பண்ணி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம ரிவரை க்ராஸ் பண்ணிட்டோம், ரிவர் தூங்கும்போது நம்ம க்ராஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பரமாத்மா குருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஏன் எல்லாம் ஸ்டாப் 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 அப்படின்னாரு. சீடர்கள்லாம் என்ன குருவே அப்படின்னு. இல்லை இல்லை, நம்ம எல்லோரும் வந்துட்டோமே, எல்லாருமே கரெக்டாக வந்திருக்காமான்னு கவுண்ட் பண்ணணும் அப்படின்றார். வரிசையாக நில்லுங்க அப்படின்றார். உடனே நம்ம அஞ்சு சீடர்கள் யார் யார்? முட்டாள், மட்டி, மடையன், பேயன், மூடன் வரிசையாக நிற்கிறாங்க. உடனே நம்ம குரு என்ன பண்ணுறாரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஐயோ அஞ்சு பேர் தான் இருக்கோம், அப்போ ஒருத்தர் மிஸ்ஸிங், நான் நினச்சது சரியாக போச்சு. அப்போ இந்த ஆறு வந்து முழுகிருச்சு அப்படின்னு உடனே எல்லாரும் சீடர்களுக்கு பயம் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை அழுகாதீங்க, முட்டாளை கூப்பிட்றாரு, நீ வந்து கவுண்ட் பண்ணு அப்படின்னு வரிசையாக நிற்கிறாங்க. உடனே முட்டாளும் one two three four five அஞ்சு வரைக்கும், ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு, ஐயையோ அஞ்சு பேர் தான் இருக்கும். அப்படி வரிசையாக ஒவ்வொரு சீடரையாக கூப்பிட்டு கவுண்ட் பண்ணால் எல்லாருமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அவங்க கவுண்டிங்கில் தன்னை விட்டுறாங்க, அவங்களையும் சேர்த்துக்கணும்ல, அப்போ தானே ஆறு வரும், அதை விட்டுறாங்க. விட்டுட்டு அஞ்சு அஞ்சு கணக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒன்று ஓன்னு அழுகுறாங்க, எல்லாரும் சேர்ந்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. ஐயையோ ஆறு வந்து ரொம்ப கன்னிங்கானது, ரொம்ப மோசமானது, நான் சொன்னனே பத்தியா நம்மளில் ஒரு ஆளை முழுங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அப்போ அந்த சைடில் வந்து ஒருத்தர் வர்றார், ஒரு வழிப்போக்கன் வர்றார். எதுக்கு அழுகுறீங்க, என்னாச்சு அப்படின்னு. இல்லை, நாங்கள் வந்து நல்லா வந்து பிரெயினாக தான் இந்த ஆறு தூங்கும்போது தான் அந்த ஆறை க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்தோம். அப்படி இருந்தாலுமே இந்த ஆறு வந்து எங்களில் ஒருத்தரை முழுங்கிருச்சு, அது ரொம்ப பொல்லாதது, இப்போ ஒருத்தரை முழுங்கிருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா அழுகுறாங்க. உடனே வழிப்போக்கன்னு கேட்குறாரு, நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்க அப்படின்னு. நாங்கள் ஆறு பேர் வந்தோம், ஆனால் இப்போ அஞ்சு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு. உடனே அவர் பார்க்குறாரு, வழிப்போக்கன்னு பார்த்துட்டு என்னடா ஆறு பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்க சரியான முட்டாள் போல இருக்கு எல்லாரும், அதனால் இவங்ககிட்டேருந்து நம்ம காசு வாங்கிக்கலாம், நம்ம வந்து அவருக்கு காசு தேவை, அதனால் இவனை முட்டாள் இருக்கறனால இவங்க நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வழிப்போக்கன்னு சொல்கிறாரு, எனக்கு மேஜிக் தெரியும், அதனால நான் மேஜிக் வச்சு ஆறு இழுத்துட்டு போச்சு பாருங்கள் அந்த ரிவரு, அவரை நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன் மேஜிக் மூலமாக, ஆனால் நீங்கள் எனக்கு அதுக்கு ரூபா தரணும் அப்படின்னு சொல்கிறார். ஐயோ நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் தர்றோம் அப்படின்னு அந்த குருவும் சீடர்கள்லாம் சொல்கிறாங்க.
எனக்கு ஒரு பத்து பொற்காசுகள் வேணும் அப்படின்னு. சரி சரி நாங்கள் கொடுக்குறோம், எப்படியாவது மேஜிக் பண்ணி எங்கள் ஆறு இழுத்துட்டு போன ஒருத்தரை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு. ஓகே, அப்போ நீங்கள் வரிசையாக நில்லுங்க. நான் கையில் ஒரு பெரம்பு, பெரம்புனா நல்லா ஸ்ட்ராங்கான குச்சி எடுத்துக்கிட்டார். ஒவ்வொருத்தர் முதுகுலையும் சுரீர்னு அடிப்பேன். அப்போ நீங்கள் ஒன்று, இன்னொருத்தவங்க முதுகில் அடிக்கும்போது இரண்டு, மூன்று அப்படின்னு நீங்கள் வரிசையாக சொல்லணும். ஆ சரிங்க நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னே வரிசையாக நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு பரமாத்மா குரு, அப்புறம் அந்த அஞ்சு சீடர்களும். வழிப்பக்கம் கையில் ஒரு நல்ல ஸ்டிக் எடுத்துக்கிட்டார், நல்ல ஒரு பெரம்பு எடுத்துக்கிட்டார். எடுத்து முதல்ல குருவோட முதுகில் சுரீர்னு ஒரு அடி. அவருக்கு வலிச்சிச்சு. வலிச்சிட்டு ஒன்று அப்படின்னாரு. அடுத்தது முட்டாளோட முதுகில் ஓங்கி அடி, அவர் இரண்டு அப்படின்னு. அப்புறம் மடையன், மூடன், பேயன், மட்டி வரிசையாக முதுகில் அடித்தா எல்லாம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆகா ஆறு பேர் இருக்கும். ஆகா நீங்கள் எவ்வளோ மேஜிக் மேன், நீங்கள் எவ்வளோ புத்திசாலி, உங்கள் திறமையால் எங்கள் காணா போன ஒருத்தரை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னோடனே அந்த வழிப்போக்கனுக்கு சிரிப்பாக வருது. சரி சரி நீங்கள் ஆறு பேர் வந்துட்டீங்கல்ல, பணத்தை எடுங்க பணத்தை எடுங்க அப்படின்னே ஒரு பத்து பொற்காசை வாங்கிட்டு அவர் ஜாலியாக போகிறார் சிரிச்சிட்டு. இவங்களுக்கு தெரியல பாருங்க. உடனே அந்த குரு சொல்கிறார், சரி நம்ம எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், இங்கே ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார், ரிச் மேன் இருக்கார், அவர்கிட்ட காசு வாங்க தானே வந்தோம், வாங்க நம்ம அவரை போய் அவங்க வீட்டுக்கு போகலான்னு சீடர்களை கூட்டிகிட்டு போகிறார். அங்கே போனவுடனே அந்த பணக்காரர்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் தங்கியிருந்த மடமெல்லாம், மடம்னா அந்த சாமியார்கள் அவங்கெல்லாம் தங்கியிருக்க இடம் பேர் மடம்னு சொல்லுவாங்க, ஆசிரமம் மடம் அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தங்கியிருக்க மடம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, செவரெல்லாம் இடிஞ்சு இடிஞ்சிருக்கு, அதனால எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கள் மடத்தை வந்து ரொம்ப நீட் பண்ணிக்குவோம், ரிப்பேர்லாம் பண்ணிக்குவோம் அப்படின்னு அந்த குருவும் சீடர்களும் போய் கேட்குறாங்க. அப்போ அந்த பணக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரிச் மேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் பணக்காரெல்லாம் கிடையாது, என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்குது, நீங்கள் என்னை தேடி வந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தரேன், கொஞ்சம் பணம் தரேன் அப்படின்றார். சரி நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் கொடுங்க அப்படின்னோடனே உடனே அந்த பணக்காரர் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்குறாரு. உடனே ஓகே இந்த பணமாவது கிடச்சிச்சேன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஹாப்பியாக வர்றாங்க. ஆக்சுவலாக என்ன, இவங்களுக்கு மூளை யூஸ் பண்ணுறதில்ல, புத்திசாலி கிடையாது. அதனால் இவங்க கையில் இருந்த ஒரு பெரிய அமௌண்ட்டையே ஒரு வழிப்போக்கன்ட்ட கொடுத்துட்டாங்க. மேஜிக் பண்ணுறான்னு நினச்சிட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பணம் இவங்களுக்கு லாஸ் தான். கூட கையில் கிடச்சது குட்டி அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்டு. நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே பிரெயினை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சரியா? ஓகே ஆச்சு, நாளைக்கு வேறு கதையோடு வரேன்.